மூணாறில் மீண்டும் கால்நடைகளுக்கு எதிராக புலியின் தாக்குதல். கடலார் வெஸ்ட் டிவிஷனில் தான் பசுவை புலி தாக்கி கொன்றுள்ளது. இந்த பகுதியில் 10க்கும் மேற்பட்ட பசுக்களை இதற்கு முன்பே புலிகள் தாக்கி கொன்றுள்ளதாக பொதுமக்கள் தெரிவித்துள்ளனர். தொழிலாளி குடும்பங்களை பயத்தில் மூழ்க செய்து தோட்டப்பகுதியில் கால்நடைகளுக்கு எதிராக காட்டு மிருகங்களின் தாக்குதல் தொடர்கிறது. கடலார் வெஸ்ட் டிவிஷனில் பசுவைத்தான் புலி தாக்கி கொன்றது. இந்த பகுதியில் ஸ்டீபனின் பசுமாடுதான் கொல்லப்பட்டது.
நான் இந்த மாதிரி வேலைக்கு வந்தேன். 7 மணி 8 மணி இருக்கும் மேலே வரையில இந்த மாதிரி என் மாடை புலி வச்சிருக்குன்னு சொல்லி என் வாச்சரை கூப்பிட்டு வந்தாங்க. கூப்பிட்டு வந்து நான் பார்த்தேன். பார்த்த உடனே மூணு தான் வந்திருக்கு. மூணு புலி வந்திருக்கு. வந்தது பெரிய சளி. மாடை வந்து பிடிச்சோன்னே ஸ்டீவன் சொல்லி என்னை கூப்பிட்டாப்ப கூப்பிட்டு வந்து சொன்னோன்னா உடனே ஃபாரஸ்ட்டுக்கு எல்லாம் தெரியப்படுத்தி உடனே வர சொல்லி அவங்க எல்லாம் பார்த்து போஸ்ட்மார்ட்டம் பண்ண சொல்லியிருக்காங்க.
ഇന്നലെ രാവിലെ ബസ്സിനെ അഴിച്ചു വിട്ടാക്ക പറഞ്ഞു. അന്നേരം അഴിച്ചു വിട്ടപ്പോൾ ഞാൻ വൈകുന്നേരം വന്ന് ഇവിടെയൊക്കെ തപ്പുമ്പോൾ ബസ്സിനെ കാണാനില്ലായിരുന്നു. എന്നിട്ട് വെളുപ്പിന് രാവിലെ 5 മണിക്ക് എനിക്ക് വന്നപ്പോൾ ഇങ്ങനെ കടുവ പിടിച്ചിരുന്നായിരുന്നു. ഈ ബസ്സിനെ വളർത്താൻ എൻ്റെ ജീവിതം നടക്കണം. ഈ ഒരു ആളുടെ ഈ കമ്പനി പണി ചെയ്ത് എൻ്റെ ജീവിതം ഒന്നും നടക്കില്ല. അതുകൊണ്ട് ഈ പശുക്കളൊക്കെ വളർക്കണം. ഈ മേലും മേലും ഫോറസ്റ്റുകാർ ഇങ്ങനെ കൊണ്ട് പുള്ളിനെ കൊണ്ട് കടുവനെ കൊണ്ട് ഇവിടെ എൻ്റെ ജീവിതം എങ്ങനെയാണ്? എന്നാലും ഫോറസ്റ്റുകാർ എന്തെങ്കിലും ഇതൊരു നടപടി എടുക്കണം.
கால்நடைகளுக்கு எதிராக காட்டு மிருகங்கள் தாக்குதல் மூணாறில் அதிகரிக்கும் போதும் அதை தடை செய்ய இதுவரை எந்தவித நடவடிக்கை இல்லை. இது தொழிலாளி குடும்பங்களுக்கு மிகப்பெரிய துயரத்தை ஏற்படுத்துகிறது. News bureau, Munnar.